அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் அளவை ஆகு பெயர்கள் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைக்கு இந்த பதிவில் சொல்லாகு பெயர் மற்றும் தானியாகு பெயர் குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள்.
சரி, முதல்ல சொல் அப்படின்னா என்ன? ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருமாறு அமைவது சொல் எனப்படும். இது இலக்கண வகைச்சொல், இலக்கிய வகைச்சொல் அப்படின்னு சொற்கள் இரண்டு வகைப்படும். இதெல்லாம் நம்ம முந்தைய பதிவுல நம்ம பார்த்தோம். சொல்லாகு பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, எழுத்துக்களால் ஆன சொற்கள், எழுத்துக்களால் ஆன சொல் அப்பதத்தை குறிக்காது பொருளுக்கு பெயராகி வருதல் சொல்லாகு பெயராகும். சொல்லிற்கான வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதம், மொழி, கிளவி. இது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். சரி, இப்போ எடுத்துக்காட்டுகள் பாருங்க. வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனிது, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இந்த இரண்டு தொடர்களையும் நன்றாக கவனித்தீங்கன்னா சொல் எனும் பதம் வந்திருக்கு. இந்த இடத்துல வள்ளுவர் சொல் வாழ்க்கைக்கு இனிது அப்படின்னு சொல்றப்ப அந்த சொல் வந்து அந்த சொல்லை குறிக்கவில்லை. அதாவது சொல் என்பது எழுத்துக்களால் ஆன சொற்களை குறிக்கவில்லை, மாறாக அதனில் உள்ள பொருளுக்கு ஆகி வருது. பொருள் என்றால் இந்த இடத்துல அர்த்தம், அந்த அர்த்தத்திற்கு ஆகி வருது. இவ்வாறு எழுத்துக்களாலான சொல் வந்து அச்சொல்லை குறிக்காது அச்சொல்லில் உள்ள பொருளுக்கு ஆகி வந்தால் அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டுல வள்ளுவர் சொல்லுக்கே எடுப்போம். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து உலகு. இந்த குறள்ல பார்த்தோம்னா மொத்தம் ஏழு சொற்கள் இருக்கு. இந்த ஏழு சொற்களுமே தங்களை குறிக்கவில்லை. அதற்கு பதிலாக என்ன குறிக்குதுன்னா அதில் உள்ள பொருளுக்கு ஆகி வருது. அதாவது நெருநல் உளனொருவன்னா நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் பெருமை படைத்து உலகு. அதாவது நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் நிலையாமை என்கின்ற பெருமையை படைத்தது இந்த உலகு அப்படின்னு அந்த ஏழு சீ ஏழு சொற்களில் ஏழு சொற்கள் வந்து அந்த சொற்களை குறிக்காது, அதில் உள்ள பொருளை குறிக்கிறது. புரிகிறதா? அடுத்தது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்ப இந்த இடத்துல தந்தை சொல் என்பது அந்த சொல்லிற்கு ஆகி சொல்லில் சொல்லை குறிக்கவில்லை, அந்த சொல்லில் உள்ள தன் தந்தையோட அறிவுரைகளா இருக்கட்டும், வழிகாட்டுதலா இருக்கட்டும், அந்த பொருள்களுக்கு ஆகி வந்ததால இந்த சொல் என்பது என்னன்னு பார்த்தோம்னா சொல்லாகு பெயர். அடுத்ததாக தானியாகு பெயர். தானி என்றால் இடம், ஸ்தானம் எனும் பொருள். இது நம்ம வந்து ஆஹ் ஆகுபெயர் படிக்கிறப்ப, ஆகுபெயர் தொடங்குறப்ப வந்து இந்த தானி ஆகுபெயர் குறித்து பார்த்தோம். இப்ப கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ஒரு பொருளின் பெயர் அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு பெயராகி வருதல் தானியாகு பெயராகும். சரி, தானியாகு பெயரை பார்க்கறதுக்கு முன்னாடி இடவாகு பெயர் பார்ப்போம். ஊரே மகிழ்ந்தது. அந்த ஊர் என்னும் வந்து ஊர் என்பது இடம். ஆனா அந்த ஊர் வந்து அந்த இடத்தை குறிக்காது, அந்த இடத்தில் உள்ள மக்களை குறிக்கிறது. இடம் பொருளுக்கு ஆகி வந்தால் அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடவாகு பெயர். அதே இது பொருள் இடத்திற்கு ஆகி வந்தால் அதுதான் தானியாகு பெயர். அதோட எதிர்ச்சொல் தான், அதோட எதிர்ம எதிரானது தான் என்னன்னு பார்த்தோம்னா இந்த தானியாகு பெயர். இடவாகு பெயரின் எதிர்மறை தான் என்னன்னு பார்த்தோம்னா தானியாகு பெயர். இடம் பொருளுக்கு ஆகி வந்தால் அது இடவாகு பெயர், பொருள் இடத்திற்கு ஆகி வந்தால் அது தானியாகு பெயர். எடுத்துக்காட்டோட பார்க்கிறப்ப இன்னும் கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு தெரியும். தயிரை வண்டியில் ஏற்று. தயிரை வண்டியில் ஏற்று. தயிர் என்பது ஓர் பொருள். தயிர் என்பது பார்த்தோம்னா ஒரு பொருள். ஆனா இந்த இடத்துல அந்த பொருளை போய் ஏற்றுவைன்னு சொல்லல. அந்த பொருள் எந்த இடத்துல இருக்கு? ஒரு பாத்திரத்துல இருக்கு. அந்த பாத்திரத்தை எடுத்து வை அப்படின்றாங்க. அப்ப தயிர் என்பது ஒரு பொருளின் பெயர். ஆனா அந்த பொருளின் பெயரை வந்து இந்த சொல் வந்து குறிப்பிடல. அதற்கு பதிலாக அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு பெயராகி வருது. அதாவது அந்த சார்ந்திருக்கும் இடம் என்ன? தயிர் எந்த இடத்துல இருக்கு? அந்த பாத்திரத்துல இருக்கு. அப்ப ஒரு பொருளின் பெயர் தன்னை குறிக்காது, அந்த இடத்தை குறிப்பதனால், அந்த பாத்திரத்தை குறிப்பதனால் தயிர் இந்த இடத்துல என்னன்னு பார்த்தோம்னா தானியாகு பெயர். அடுத்தது பாருங்க, கழல் பணிந்தான். கழல் என்பது என்னன்னு பார்த்தோம்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து காலில் அணியக்கூடிய ஓர் அணிகலனை தான் இந்த கழல் அப்படின்பாங்க. தண்டை அப்படின்னு சொல்றோம்ல, அதை தான் வந்து கழல் அப்படின்றாங்க. இந்த தொடர்ல கழல் என்பது வந்து பார்த்தோம்னா கழல் என்பது அந்த அணிகலனை போய் அவன் பணியவில்லை, மாறாக அந்த அணிகலன் எங்க இருக்கு? காலில் இருக்கு. அந்த காலை பணிந்தான் அப்படின்றாங்க. அப்ப கழல் என்பது பார்த்தோம்னா ஒரு பொருளின் பெயர் தான். ஆனா அந்த பொருளின் பெயர் அது சார்ந்திருக்கும் இடமான என்னது? கால். அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு பெயராகி வந்ததால இந்த தொடர்ல இருக்க இந்த கழல் என்னும் சொல் பார்த்தோம்னா தானியாகு பெயர். புரிகிறதா? அப்போ இந்த பதிவுல பார்த்தோம்னா சொல்லாகு பெயர், தானியாகு பெயர் குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். அடுத்த பதிவுல இறுதி நால்வகை ஆகு பெயர் குறித்து விரிவாக பார்ப்போம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.